இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்கலாம். இது மசாலாலாம் அரைச்சி போட்டு வச்ச குழம்பு தான். வாங்க இதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, இந்தமாரி பூச்சி இல்லாமல் அரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தனியா, 5 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம். இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கொஞ்சோண்டு எள், கருப்பு எள் இருந்தாலும் கருப்பு எள் சேர்த்துக்குங்க. நான் வெள்ளை எள் தான் சேர்த்துருக்கேன். இதை பொரிக்கிட்டோம். நல்லா நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். நல்லா வதக்கியாச்சு. இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம். இதை நல்லா பொரியட்டும். பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம். இதையும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சோண்டு தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள். நல்லா வதக்கியாச்சு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்சா மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். காரம் பத்தலைன்னா சேர்த்துக்குங்க. அந்த காரம் போதுன்னா அதோட விட்டுடலாம். இது பச்சை வாடை போகிற முடியும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம புளி சேர்ப்போம். ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ புளி சேர்த்துக்கலாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு.